உலகமெங்கும் வாழக்கூடிய அனைத்து தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். நான் உங்களது PSA Madhavan பிள்ளை. நேற்று ஒரு கண்டென்ட் பார்த்துருந்தோம். சமூகம் ஜாதியம் என்பது வந்து ஒரு பேய் போல பல்வேறு யூடியூப் சேனலை சார்ந்தவர்கள் திட்டமிடுறாங்க அப்படின்றத பற்றி பேசியிருந்தோம். உண்மைதாங்க. சமுதாயம் என்பது ஒரு பெருமை மிகுந்த பேய் அப்படி தான் சொல்ல முடியும். நேற்று ஒரு கண்டென்ட் போட்டிருந்தோம். அந்த கண்டென்ட்டுக்கு ஏற்றவாறு நேற்று ஒரு நெகிழ்ச்சிகரமான சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தை சார்ந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பந்தல்ராஜா, அவர் பேர் வந்து பரமசிவன் என்கின்ற பந்தல்ராஜா. அவர் தேனி நாடாளுமன்ற தொகுதியில் கப்பல் சின்னத்தில் போட்டிட்டு இருக்காரு. அவருக்கு ஒரு கணிசமான வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னும் பேசப்படுது. அந்த பந்தல்ராஜா வந்து கிட்டத்தட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் தமிழகம் முழுவதும் செஞ்சிட்ருக்காங்க அந்த பர்டிகுலர் கம்யூனிட்டி கட்சி வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்திலிருந்து. அதுபோல் நேற்று நம்ம இந்த வீடியோ பதிவு செய்யக்கூடிய இந்த தருணத்தில் அந்த ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, வெள்ளாளர் சமூகத்தை சார்ந்த ஒரு மிகவும் ஏழை குடும்பத்தை சார்ந்த பையன் பரானஸ், அந்த பையன் பேர். அந்த பையன் வந்து ஜெயராஜ் அன்னபாக்கியம் CSI engineering காலேஜில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சுட்டு இருக்காரு. இந்த மாதம் செமஸ்டர் ஃபீஸ் கட்டுறதுக்கு அந்த பையனோட அப்பாவால் முடியலை. அவங்க ரொம்ப பின்தங்கிய குடும்பம். அந்த பையனோட அப்பா வந்து சமூகம் ரீதியாக சமுதாயம் ரீதியாக எவ்வளவோ உதவிகள் செஞ்சுருக்காரு. ஆனால் தற்போது அவரால் செமஸ்டர் ஃபீஸ் கட்டக்கூடிய நிலையில் இல்லை. இதுதான் காரணம். ஆனால் தற்போது பந்தல்ராஜா அவர்களும் வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாகவும் நம்மாழ்வார் தொண்டு நிறுவனத்தின் சார்பாகவும் அந்த பையனுக்கு வந்து 9,000 ரூபாய் தன் சமூகத்தை சார்ந்த பையனுக்கு செமஸ்டர் ஃபீஸ் கட்டியிருக்காங்க. கல்வி உதவித்தொகை கொடுத்துருக்காங்க. ஆயுதத்தின் மூலமாக இங்கே எதையுமே நம்ம சம்பாதிக்க முடியாது. கல்வி ஒன்று தான் இங்கே எல்லாத்தையுமே வந்து மேம்படுத்த செய்யும். அறிவாயுதம் தான் வந்து இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதம். அந்த அறிவாயுதத்தை நம்ம கையில் எடுத்துட்டோம்னாலே சமூகத்தில் உயர்ந்த நிலைக்கு நம்ம வந்து விடுவோம்ன்றதை தான் இந்த வீடியோ காணொலி மூலமாக நான் சொல்ல வர்றேன். இது போன்ற எத்தனையோ சமூகங்கள் இருக்காங்க. செட்டியார் சமூகம், தேவர் சமூகம், நாடார் சமூகம், முதலியார் சமூகம், எத்தனையோ சமூகங்கள் இருக்காங்க. அவங்க சமூகத்தை சார்ந்த அமைப்புகள் இது போன்ற உதவிகள் மறைமுகமாக, நமக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாது, மறைமுகமாக நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இதை எல்லாருக்கும் தெரியப்படுத்துகிற விதமாக பண்ணுங்க. சமூகம் என்றாலே, குடி என்றாலே வந்து ஒரு பேய் போல சித்தரிக்கக்கூடிய பல்வேறு யூடியூப் சேனல்களுக்கு இது ஒரு பதிலடியாக இருக்கும்.
தம்பி நல்லா படிங்க, வாழ்த்துக்கள்.
இங்கே திரும்புடா.
மேற்கொண்டு உங்களுக்கு என்ன உதவினாலும் சமுதாயத்திலேருந்து நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம்.
எல்லாம்
நல்லா படித்து நல்ல நிலைக்கு வரணும்.
இல்லை இல்லை, அவரு கை கொடு, அவரு கை கொடு.
வெளிநாட்டு வேலைக்கு போகிறதுக்கும் என்ன சப்போர்ட் உண்டோ நாங்கள் செய்ய தயாராக இருக்கோம். சரியா?
இல்லை, நாயகன் கை கொடு.
வாழ்த்துக்கள். சந்தோஷம்.
இப்போ நீங்கள் இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. நேற்றைய தினம் நடந்தது. panthalraja அவர்களுக்கும் அவர் சார்ந்த வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்திற்கும் நம்மாழ்வார் தொண்டு நிறுவனத்திற்கும் நம்ம வந்து பெரிய வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம். ஒவ்வொரு சமூகங்களும் தன் சமூகத்தில் பின்தங்கி இருக்கக்கூடிய, பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருக்கக்கூடிய மாணவர்களை படிக்க வைப்பது, அவர்களை வந்து அவர்களின் வாழ்வியலுக்கு உதவுவது, பொருளாதார ரீதியாக அவர்களை வந்து மேம்படுத்துவது, இதுதான் வந்து ஜாதியத்தோட ஒரு ஒப்பற்ற தொண்டு அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன். இதற்காக ஜாதிய கொலைகள் இதெல்லாம் வந்து இருக்கக்கூடாது. ஆனால் ஒரு சில அடக்குமுறைகளை எதிர்த்து ஒரு சில கொலைகள் வந்து தென் மாவட்டங்களில் நடக்குது. ஆனால் அதெல்லாம் வச்சு ஜாதியம் என்றாலே ஒரு பெரிய பேய், ஜாதிக்குள்ளே போனாலே கொலை தான் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களோட முகத்திரைய சமூகத்தில் உள்ளவர்கள் தற்போது வரை கிழித்து கொண்டு தான் இருக்கார்கள். அதனால வந்து சாதியம் என்பது கெட்டவை கிடையாது. அது வந்து ஒரு நல்ல ஒரு பண்பான ஒரு செயல். அந்த செயலை வந்து நம்ம எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றத பொறுத்து தான் இருக்குது. நம்ம எப்படி அதை வழிநடத்த போகிறோம், இது போன்ற பல்வேறு தொண்டுகளை நம்ம எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றத பொறுத்து தான் இருக்குது. அதனால் வந்து ஜாதியத்தை வந்து ஒரு பூதாகரமான பேய் போல காட்டக்கூடிய யூடியூப் சேனல்களுக்கும் கட்சிக்காரர்களுக்கும் இது ஒரு பதிலடியாக இருக்கும். இந்த panthalrajaன்னு சொல்லக்கூடியவர் வந்து இப்போ மட்டும் இந்த தொண்டு செய்யலை. கிட்டத்தட்ட நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி போன்ற பகுதிகளில் பெரும் வெள்ளம் வந்த நேரத்தில் வீதி வீதியாக இறங்கி தன் சமூகத்தை மட்டும் சார்ந்தவர்கள், தன் சமூகத்தை சார்ந்தவர்கள் மூலம் உதவி பெற்று அதை இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு சமூகத்தை சார்ந்தவங்களுக்கும் அந்த உதவியை வந்து கொண்டு போய் சேர்த்துருக்காங்க, உணவளிச்சிருக்காங்க, பல்வேறு நலத்திட்ட உதவிகள் பண்ணியிருக்காங்க. இது எதுக்காக நான் இந்த இடத்துல நான் சொல்ல வரேன் அப்படின்னா, அவங்க ஜாதிய ரீதியாக செயல்பட்டாலும் கூட ஒரு பொதுவான பிரச்சனைன்னு வரும்போது, ஜல்லிக்கட்டு பிரச்சனை எப்படி தமிழர்கள் பூரா ஒன்றா உட்கார்ந்தாங்க ஜாதியை மறந்து, அதே போலதான் மனிதனுக்கு ஒரு பெரும் பிரச்சனை ஏற்பட உள்ளது என்றால் ஒவ்வொரு மனிதனும் ஒன்றிணைந்து நிற்க வேண்டும். இதுதான் வந்து ஜாதிய வெறியை வேறறுக்கக்கூடிய ஒரு நிலை. ஜாதிய உணர்வு வேண்டும், ஜாதிய வெறி வேண்டாம். அதனால இந்த ஜாதி கான்செப்ட்ல இது இரண்டாவது வீடியோ. இந்த வீடியோவில் நம்ம ஜாதி கான்செப்ட், ஜாதி நல்லவை, சமூகம் நல்லவை, குடி நல்லவை, இதை கெட்டவைன்னு சொல்றவங்க தான் மிகப்பெரிய ஜாதிய வெறியர்கள் அப்படின்றத மக்கள் ஆகிய நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். இனி அடுத்து இந்த தமிழ் சமூகத்திற்குள் நடக்கக்கூடிய பிரச்சனைகளும் இங்க அரசு அதிகாரம் மிக்க ஒரு ஏற்படுத்தக்கூடிய ஒரு பிரச்சனைகளையும் அரசின் மூலம் இந்த சமூகத்திற்கு ஏற்படக்கூடிய பயங்கரத்தையும் இந்த சமூகத்தில் உள்ள அயோக்கியர்களையும் வெளிக்காட்டும் விதமாக இனி உங்களுக்கு பல்வேறு காணொலியை நாங்கள் கொண்டு வந்து சேர்க்கிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.